Sivagamiyin Sabatham 4ஆம் பாகம். சிதைந்த கனவு. அத்தியாயம் 41. இதோ உன் காதலன். நல்ல சமயத்தில் வந்து சிவகாமியின் உயிரை காப்பாற்றியவர் புலிகேசி சக்கரவர்த்தி அல்ல, புலிகேசி வேஷம் பூண்ட நாகநந்தி அடிகள் என்பது நேயர்கள் அறிந்த விஷயமே. வாசலில் நின்ற கோபங்கொண்ட கூட்டத்தை பார்த்து விட்டு சிவகாமி கதவை அடைத்து கொண்டு உள்ளே சென்ற அடுத்த நிமிஷமே குதிரைகள் விரைந்து வரும் சப்தம் கேட்டது. வருகிறவர்கள் பல்லவ வீரர்கள்தான் என்று நினைத்து கொண்டு ஜன கூட்டத்தில் பெரும்பாலோர் ஓட்டம் பிடித்தார்கள். எஞ்சி நின்ற ஜனங்களும் வீட்டை காவல் புரிந்த சளுக்க வீரர்களும் வருகிறவர் புலிகேசி சக்கரவர்த்தி என்பதை கண்டதும் வியப்பினால் ஸ்தம்பித்து நின்றார்கள். நர்மதையிலிருந்து துங்கபத்திரை வரையில் பரவி கிடந்த மகத்தான சாம்ராஜ்யத்தை 10 நாளைக்கு முன்பு வரையில் ஏக சக்கராதிபதியாக இணையற்ற மகிமையுடன் ஆட்சி செலுத்திய தங்களுடைய மன்னருக்கு இவ்வளவு சீக்கிரத்தில் இத்தனை பெரிய துர்க்கதி நேர்ந்ததை எண்ணி வாதாபி மக்கள் கலங்கி போயிருந்தார்கள். சக்கரவர்த்தியை பார்த்ததும் அங்கு எஞ்சி நின்ற ஜனங்கள் ஓவென்று கதறி புலம்பத் தொடங்கினார்கள். அதை பார்த்த சக்கரவர்த்தி தம் அருகில் நின்ற வீரனிடம் ஏதோ சொல்ல அவன் கையமர்த்தி கூட்டத்தில் அமைதியை உண்டாக்கிய பிறகு உரத்த குரலில் கூறினான், மகா ஜனங்களே, இந்த ஆபத்து காலத்தில் நீங்கள் எல்லாரும் காட்டும் இராஜ விசுவாசத்தை கண்டு சக்கரவர்த்தி ஆறுதல் பெற்று உங்களுக்கெல்லாம் நன்றி செலுத்துகிறார். எதிர்பாராத வஞ்சக செயலினால் இத்தகைய துரதிர்ஷ்டம் நமக்கு நேர்ந்து விட்டது. இதற்கெல்லாம் தக்க சமயத்தில் பழிவாங்கியே தீர்வதென்று சக்கரவர்த்தி உறுதி கொண்டிருக்கிறார். இந்த வீட்டிலுள்ள பல்லவ நாட்டு மங்கை வாதாபிக்கு நேர்ந்த விபரீதத்துக்கும் ஒரு காரணம் என்பதை அறிந்து அவளை தக்கபடி தண்டிப்பதற்காகவே இங்கு வந்திருக்கிறார். அந்த வேலையை அவருக்கு விட்டு விட்டு நீங்கள் எல்லாரும் அவரவர் உயிர் பிழைப்பதற்குரிய மார்க்கத்தை தேடும்படி கேட்டுக்கொள்கிறார். ஈவு இரக்கமற்ற பல்லவ அரக்கர்கள் அதர்ம யுத்தத்தில் இறங்கி உங்கள் வீடுகளை கொளுத்துகிறார்கள். அவரவருடைய பெண்டு பிள்ளைகளையும் உடைமைகளையும் கூடிய வரையில் காப்பாற்றி கொள்ள முயலுங்கள். உடனே அவரவருடைய வீட்டுக்கு போங்கள்.
இதை கேட்டதும் ஜனங்கள் இன்னும் உரத்த சப்தத்தில் அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் சாபமிட்டு கொண்டும் அங்கிருந்து கலைந்து போகத் தொடங்கினார்கள். பிறகு சக்கரவர்த்தி அந்த வீட்டு வாசலில் காவல் புரிந்தவர்களை பார்த்து, உங்களுடைய கடமையை நன்றாக நிறைவேற்றினீர்கள், மிகவும் சந்தோஷம். இனிமேல் நீங்கள் உங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள பாருங்கள். உயிர் தப்பியவர்கள் எல்லாரும் நாசிகாபுரிக்கு வந்து சேருங்கள். அங்கு நான் கூடிய சீக்கிரத்தில் வந்து உங்களை சந்திக்கிறேன் என்றதும் அந்த வீரர்கள் கண்ணில் நீர் ததும்ப சக்கரவர்த்திக்கு வணக்கம் செலுத்தி விட்டு அவ்விடமிருந்து சென்றார்கள். பிறகு சக்கரவர்த்தி தம்முடன் வந்த குதிரை வீரர்களின் தலைவனை பார்த்து, தனஞ்சயா, நான் சொன்னதெல்லாம் நினைவிருக்கிறதல்லவா என்று கேட்க, ஆம் பிரபு, நினைவிருக்கிறது என்றான் தனஞ்சயன். இன்னொரு தடவை சொல்லுகிறேன், இங்கிருந்து உடனே செல்லுங்கள். மாமல்ல சக்கரவர்த்திக்கு ஜே என்று கோஷம் போட்டுக்கொண்டு நகரை விட்டு வெளியேறுங்கள். காபாலிகர் பலிபீடத்துக்கு அருகில் உள்ள காட்டுக்கு வந்து சேருங்கள். உங்களுக்கு முன்னால் நான் அங்கு வந்து சேர்ந்து விடுவேன் என்று கூறிவிட்டு மறுபடியும் அந்த வீரன் காதோடு, பலிபீடத்துக்கருகிலுள்ள குகையில் பைத்தியம் கொண்ட காபாலிகை ஒருத்தி இருப்பாள், தாட்சண்யம் பாராமல் அவளை கொன்று விடு என்றார் சக்கரவர்த்தி. தனஞ்சயனும் மற்ற வீரர்களும் அங்கிருந்து மறுகணமே புறப்பட்டு சென்று மறைந்தார்கள். பிறகு அந்த வீதி சூனியமாக காட்சி அளித்தது. புலிகேசி வேஷம் தரித்த நாகநந்தி சிவகாமியின் வீட்டு கதவண்டை வந்து மெதுவாக தட்டி பார்த்தார். பிறகு திட்டி வாசல் கதவை தொட்டு தள்ளியதும் அது திறந்து கொண்டது. உடனே அதன் வழியாக உள்ளே சென்று கதவை தாழிட்டார். வீட்டில் முன்கட்டை நன்றாய் பார்த்து விட்டு அங்கு யாரும் இல்லை என்று தெரிந்து கொண்டு பின்கட்டை அடைந்தார். கத்தி ஓங்கிய காபாலிகையின் கையை கெட்டியாக பிடித்து சிவகாமியின் உயிரை தக்க சமயத்தில் காப்பாற்றினார். அடப்பாவி, வந்து விட்டாயா என்று காபாலிகை சொன்னதும் புத்த பிக்ஷு அவளை தமது காந்த கண்களால் உற்று பார்த்து, ரஞ்சனி, சற்று இங்கே வா என்று கூறிவிட்டு அப்பால் சென்றார். அந்த மூர்க்க ராட்சசி அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவர் பின்னோடு சென்றது சிவகாமிக்கு மிக்க வியப்பை அளித்தது. பிக்ஷு ரஞ்சனியை ஒரு தூணின் மறைவுக்கு அழைத்து கொண்டு போனார். சிவகாமியின் காதில் விழாத குரலில், ரஞ்சனி, இது என்ன காரியம் செய்தாய் என்றார். பிக்ஷு, தவறு ஒன்றும் நான் செய்யவில்லையே. நகரம் எரிவதைக் கண்டதும் தங்களை பற்றி கவலை ஏற்பட்டது. தங்களை தப்புவித்து அழைத்து போவதற்காக வந்தேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த பல்லவ நாட்டு பெண்ணை எதற்காக கொல்லப் போனாய்? அதுவும் தங்களை தப்புவிப்பதற்காகத்தான். அவளால் தங்களுக்கு அபாயம் நேராதென்பது என்ன நிச்சயம்? அவள் விரோதி நாட்டு பெண்தானே. மூடமே, அவளால் எனக்கு என்ன அபாயம் நேர்ந்து விடும்?
பிக்ஷு, காதல் என்கிற அபாயம் மற்ற அபாயங்களை விட மிக பொல்லாதது அல்லவா என்றாள் காபாலிகை. உன் மூடத்தனம் இன்னும் உன்னை விட்டு போகவில்லை. நீ இருக்கும் போது நான் இன்னொரு பெண்ணை, அப்படியானால் அவளை பற்றி ஏன் இவ்வளவு கவலை உங்களுக்கு? அவளை நான் கொன்று பழி தீர்த்து கொண்டால் உங்களுக்கு என்ன? அசடே, சிவகாமியை பழிவாங்குவதற்கு உனக்கு என்ன காரணம் இருக்கிறது? எனக்கல்லவா இருக்கிறது. பல்லவன் பேரில் என்னுடைய பெரும் பழியை தீர்த்து கொள்வதற்காகவே அவளை நான் பத்திரமாய் பாதுகாத்து வருகிறேன் என்று எத்தனை தடவை உனக்கு சொல்லியிருக்கிறேன். பிக்ஷு, இப்போது ஒன்றும் மோசம் போய் விடவில்லையே. மோசம் போய் விடவில்லை. ஒரு விதத்தில் நீ இங்கு அவசரமாய் புறப்பட்டு வந்ததே நல்லதாய் போயிற்று. ரஞ்சனி, நீ எனக்கு இச்சமயம் உதவி செய்ய வேண்டும். இப்போது நான் சொல்லுகிறதை கேட்டால் அப்புறம் ஆயுள் முழுவதும் உன் இஷ்டப்படி நான் நடப்பேன். பிக்ஷு, இது சத்தியமா? எத்தனை தடவை உனக்கு சத்தியம் செய்து கொடுப்பது? இப்போது சத்தியம் செய்து விட்டு அப்புறம் அதை மீறி நடந்தால் என்ன செய்வாய்? என்ன செய்வதென்று எனக்கு தெரியும். அதை செய்து கொள். இப்போது நான் சொல்கிறபடி செய். சொல்லுங்கள் அடிகளே. பிக்ஷு தன் குரலை இன்னும் தாழ்த்தி கொண்டு காபாலிகையிடம் அவள் செய்ய வேண்டிய காரியத்தை பற்றி சொன்னார். நன்றாக தெரிந்து கொண்டாயல்லவா? அந்தப்படி செய்வாயா என்று கேட்டார். கட்டாயம் செய்கிறேன் என்றாள் காபாலிகை. பிறகு கோர புன்னகையுடன், பிக்ஷு, தாங்கள் தங்களுடைய பழியை தீர்த்து கொண்ட பிறகு நான் என் பழியை தீர்த்து கொள்ளலாம் அல்லவா என்றாள். பிக்ஷுவின் முகம் சுருங்கிற்று. ஆ, உன் சந்தேகம் உன்னை விட்டு அகலாது போல் இருக்கிறது. எத்தனை தடவை ஆகட்டும் என்று சொல்லியிருக்கிறேன். போ, சீக்கிரம், அதோ ரதமும் குதிரைகளும் வரும் சப்தம் கேட்கிறது என்றார். காபாலிகை அந்த வீட்டின் முன்கட்டில் பிரவேசித்து வாசல் கதவின் சமீபம் வந்தாள். திட்டி வாசற் கதவின் தாழை திறந்து விட்டு பக்கத்தில் ஒதுங்கி நின்றாள். கத்தி பிடித்த அவளுடைய வலது கையை முதுகின் பின்னால் மறைத்து வைத்து கொண்டு அபாயத்தை எதிர்பாராத ஆட்டின் மேல் பாய யத்தனிக்கும் பெண் புலியைப் போல காத்திருந்தாள். அந்த பெண் பேயின் முகத்திலும் கண்களிலும் கொலை வெறி கூத்தாடிற்று. காபாலிகையை வாசற் பக்கத்துக்கு அனுப்பிவிட்டு நாகநந்தி பிக்ஷு சிவகாமியின் அருகில் வந்தார். சிவகாமி, இன்னமும் என் பேரில் சந்தேகம் தீரவில்லையா? இன்னமும் என்னிடம் நம்பிக்கை வரவில்லையா என்று கூறிய பிக்ஷுவின் கனிந்த குரல் சிவகாமிக்கு மனக்குழப்பத்தை இன்னும் அதிகமாக்கிற்று. சக்கரவர்த்தி என்று ஆரம்பித்தவள் தயங்கி நிறுத்தினாள். ஓ, என் தவறுதான் என்று சொல்லி நாகநந்தி தம் தலையிலிருந்த கிரீடத்தை எடுத்தார். சிவகாமியின் குழப்பம் நீங்கியது. சுவாமி, தாங்களா இந்த வேடத்தில் என்றாள். ஆம் சிவகாமி, ஒரு சமயம் இந்த வேடம் பூண்டு உன் தந்தையின் உயிரை காப்பாற்றினேன். இன்னும் ஒரு கணம் சென்று வந்திருந்தால் அந்த ராட்சசி உன்னை கொலை செய்திருப்பாள். உன்னை மட்டுமா, வானமும் பூமியும் கண்டு வியக்கும்படியான அற்புத நடனக் கலையையும் உன்னோடு சேர்த்து கொன்றிருப்பாள். ஆனால் என்று சிவகாமி தயங்கினாள். ஏன் தயங்குகிறாய் சிவகாமி? என்ன வேண்டுமோ சீக்கிரம் கேள் என்றார் பிக்ஷு. ஒன்றுமில்லை, அந்த காபாலிகையின் பேரில் தங்களுக்குள்ள சக்தியை நினைத்து வியந்தேன். அது காதலின் சக்தி சிவகாமி. அந்த பெண் பேய் என்னிடம் காதல் கொண்டிருக்கிறது. அதனால்தான் அவள் என் கட்டளைக்கு அவ்வளவு சீக்கிரம் கீழ்ப்படுகிறாள். சிவகாமியின் முகத்தில் புன்னகையை கண்ட பிக்ஷு மேலும் கூறினார். ஆனால் இவள் எப்போதும் இந்த கோர ரூபத்துடன் இருந்ததாக நினையாதே. முன்னமே சொன்னேனே, நினைவில்லையா? ஒரு காலத்தில் வாதாபி அரண்மனைக்குள்ளேயே இவள்தான் சிறந்த அழகியாக இருந்தாள். ஒரு நாள் உன்னை பற்றி இழிவாக பேசினாள். அதன் காரணமாக இந்த கதியை அடைந்தாள். ஐயோ, என்ன கோர தண்டனை! அவள் இந்த மட்டோட்டு தப்பினாள். ஆனால் அஜந்தா குகை சுவரில் நீ புலிகேசியின் அடி பணிந்ததாக சித்திரம் எழுதியவன் என்ன கதி அடைந்தான் தெரியுமா? அவனுடைய கழுத்தை தொட்டு ஆசீர்வதித்தேன், அவ்வளவுதான். உடனே அவனுடைய தேகம் பற்றி எரிய ஆரம்பித்தது. சற்று நேரத்துக்கெல்லாம் அந்த சித்திரக்காரன் ஓட்டமாய் ஓடி நதியின் வெள்ளத்தில் குதித்தான். அப்புறம் அவன் வெளியேறவேயில்லை. ஐயோ, என்ன கொடுமை! எதற்காக இப்படியெல்லாம் செய்தீர்கள் என்று இருதயம் பதைபதைக்க சிவகாமி கேட்டாள். ஆஹா, இது மட்டும்தானா உனக்காக செய்தேன் சிவகாமி? இன்றைக்கு இந்த பெரிய வாதாபி நகரம் தீப்பற்றி எரிகிறதே, இதற்கு காரணம் யார் தெரியுமா? இன்று இந்த மாநகரத்தில் பல்லவ வீரர்கள் பிரவேசித்து அட்டகாசம் செய்வதற்கும் இந்த நகரத்தில் வாழும் இலட்சோப இலட்சம் ஜனங்கள் பித்து பிடித்தவர்கள் போல் அங்குமிங்கும் சிதறி ஓடுவதற்கும் காரணம் யார் தெரியுமா? தேசத்துரோகியும் குலத்துரோகியுமான இந்த பாதகன்தான் என்று சொல்லி பிக்ஷு படீர் படீர் என்று தமது மார்பில் குத்தி கொண்டார். இதனால் பிரமை பிடித்து நின்ற சிவகாமியை பார்த்து சொன்னார். சிவகாமி, இந்த நகரை விட்டு அஜந்தா கலை விழாவுக்காக நான் போன போதே பல்லவன் படையெடுத்து வருகிறான் என்பதை அறிந்தேன். ஆயினும் என் சகோதரன் புலிகேசியிடம் அதை சொல்லாமல் மறைத்து அஜந்தாவுக்கு அவனை அழைத்துச் சென்றேன். ஏன் தெரியுமா? உன் ஒருத்தியின் சந்தோஷத்துக்காகத்தான். உன்னுடைய சபதம் நிறைவேறுவதை பார்த்து விட்டு நீ இந்த நகரத்தை விட்டு கிளம்புவதற்காகத்தான். அதற்காகவே என் உயிருக்குயிரான உடன் பிறந்த தம்பியையும் பறி கொடுத்தேன். வாதாபி சக்கரவர்த்தியின் மரணத்துக்கு இந்த பாதகனே காரணம் என்று சொல்லி பிக்ஷு மறுபடியும் தம் மார்பில் அடித்து கொண்டார். சிவகாமியின் உடம்பெல்லாம் பதறியது. பிக்ஷுவின் கையை கெட்டியாக பிடித்து அவர் அடித்து கொள்வதை தடுத்தாள். சிவகாமி தன்னுடைய தளிர்க்கரத்தினால் தொட்ட உடனேயே நாகநந்தியடிகள் சாந்தமடைந்தார். சிவகாமி, உன்னை பதறும்படி செய்து விட்டேன், மன்னித்து விடு என்றார். மன்னிப்பதற்கு என்ன இருக்கிறது சுவாமி? அன்று என் தந்தையின் உயிரை காப்பாற்றினீர்கள், இன்று என் உயிரை காப்பாற்றினீர்கள். இதற்காகவெல்லாம் தங்களுக்கு எவ்வளவோ கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் இந்த பேதைக்காக தாங்கள் இவ்வளவு சிரமம் எடுத்திருக்க வேண்டாம். சிவகாமி, உன்னை இன்னும் நான் காப்பாற்றி விடவில்லை. உன் தந்தைக்காகவும் உனக்காகவும் நான் செய்திருக்கும் காரியங்களுக்கு நீ சிறிதேனும் நன்றியுள்ளவளாயிருந்தால் இப்போது எனக்கு ஓர் உதவி செய். என்ன செய்ய வேண்டும் சுவாமி? என்னிடம் நம்பிக்கை வைத்து என்னுடன் புறப்பட்டு வா. சிவகாமி திடீரென்று சந்தேகமும் தயக்கமும் கொண்டு, எங்கே வரச் சொல்கிறீர்கள், எதற்காக என்று கேட்டாள். சிவகாமி, இந்த பெண் பேய் உன்னை கொல்ல யத்தனித்ததோடு உனக்கு வந்த அபாயம் தீர்ந்து விடவில்லை. பல்லவர்கள் வைத்த தீ அடுத்த வீதி வரையில் வந்து விட்டது. இன்னும் அரை நாழிகையில் இந்த வீட்டுக்கும் வந்துவிடும். அது மட்டுமல்ல, இந்த வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்த மூர்க்க ஜனங்களின் கூட்டத்தை பார்த்தாயல்லவா? அவர்கள் உன்னை துண்டு துண்டாக வெட்டி போட வெறி கொண்டிருக்கிறார்கள். இந்த நகரத்துக்கு நேர்ந்த விபத்துக்கு நீதான் காரணம் என்று நினைக்கிறார்கள். இந்த சமயம் வீட்டு வாசலில் ஏதோ பெரிய ரகளை நடக்கும் சப்தம் கேட்டது. கதவு திறந்து மூடும் சப்தமும் அதைத் தொடர்ந்து ஓர் அலறலும் கீழே ஏதோ தொப்பென்று விழும் ஓசையும் விரைவாக அடுத்தடுத்து கேட்டன. சிவகாமியின் உடம்பு நடுங்கிற்று. மூர்க்க ஜனங்களின் அட்டகாசத்தை கேட்டாயல்லவா சிவகாமி? இங்கேயிருந்து இந்த மூர்க்க ஜனங்களால் நீ கொல்லப்பட வேண்டும். என்னுடன் வர மாட்டாயா என்றார் நாகநந்தி. நாகநந்தி கூறுவது உண்மைதான் என்ற நம்பிக்கை சிவகாமிக்கு உண்டாயிற்று. அடிகளே, என்னை எங்கே எப்படி அழைத்துச் செல்வீர்கள் என்று கேட்டாள். இத்தகைய அபாய காலத்தை எதிர்பார்த்து இந்த வீட்டிலிருந்து சுரங்க வழி ஏற்படுத்தியிருக்கிறேன். என்னை நம்பி நீ புறப்பட்டு வந்தால் அரை நாழிகை நேரத்தில் உன்னை இந்த கோட்டைக்கு வெளியே கொண்டு போய் சேர்ப்பேன். சுவாமி, அது மட்டும் என்னால் முடியாது. தங்களை ரொம்பவும் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீட்டிலிருந்து நான் வெளிக்கிளம்ப மாட்டேன். தாங்கள் செல்லுங்கள். சிவகாமி, நான் சொல்ல வந்ததை நீ முழுவதும் கேட்கவில்லை. உன்னை எங்கே அழைத்து போக உத்தேசிக்கிறேன் என்று தெரிந்து கொள்ளாமலே சொல்லுகிறாய். ஒருவேளை முன்னொரு சமயம் சொன்னேனே, அந்த மாதிரி என்னுடன் அஜந்தா மலைக்குகைக்கு வரும்படி அழைப்பதாக எண்ணிக்கொண்டாயோ என்னவோ? அந்த கனவையெல்லாம் மறந்து விட்டேன். சிவகாமி, உன் மனம் ஒரு நாளும் மாறப்போவதில்லை என்பதை அறிந்து கொண்டேன். இப்போது என்னுடைய கவலையெல்லாம் உன்னை எப்படியாவது தப்புவித்து உன் தந்தையிடம் சேர்ப்பிக்க வேண்டும் என்பதுதான். கோட்டைக்கு வெளியே சென்றதும் நேரே உன் தந்தையிடம் கொண்டு போய் உன்னை ஒப்புவிப்பேன். பிறகு என் வழியே நான் செல்வேன். சிவகாமி சிறிது சிந்தனை செய்துவிட்டு, சுவாமி, உங்களை நான் பூரணமாய் நம்புகிறேன். ஆனாலும் இந்த வீட்டை விட்டு நான் புறப்பட மாட்டேன். அவர் வந்து என்னை கரம் பிடித்து அழைத்து சென்றால் இங்கிருந்து போவேன், இல்லாவிட்டால் இங்கேயே இருந்து சாவேன் என்றாள். நாகநந்தியின் முகபாவம் திடீரென்று மாறியது. அவர் கண்களில் தணல் வீசியது. நெருப்பு சிரிப்பு சிரித்த வண்ணம், உன் காதலன் மாமல்லன் இங்கு வந்து உன்னை அழைத்து போவான் என்றா நினைக்கிறாய்? ஒரு நாளும் இல்லை என்றார். ஏன் இல்லை என்று ஒரு குரல் கேட்டது. இருவரும் திரும்பி பார்த்தார்கள். காபாலிகை சிவகாமி, பிக்ஷு சொல்லுவதை நம்பாதே, இதோ உன் காதலன் என்று சொல்லிய வண்ணம் தான் தூக்கி கொண்டு வந்த உடலை தரையிலே போட்டாள். மார்பிலே கத்தி ஊடுருவியிருந்த உருவத்தை சிவகாமி ஒரு நிமிஷம் உற்று பார்த்தாள். அது கண்ணனுடைய முகம் என்று தெரிந்ததும் அண்ணா என்று அலறிக்கொண்டு அந்த உடலின் அருகில் சென்றாள். கண்ணபிரானுடைய கண்கள் திறந்தன. சிவகாமியின் முகத்தை ஒரு கணம் உற்று பார்த்தன. தங்காய், உன் அக்கா கமலி உன்னை ஆசையோடு எதிர்பார்க்கிறாள். சின்ன கண்ணனும் உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான் என்று அவனுடைய உதடுகள் முணுமுணுத்தன. மறுகணம் அந்த சிநேகம் ததும்பிய முகத்தில் மரணக்களை குடிகொண்டது. பேதை சிவகாமி மூர்ச்சையுற்று கீழே விழுந்தாள். இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.